Malaysia மீது அமெரிக்கா இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை விதித்துள்ளது. பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமல்படுத்தியுள்ள அதிரடியான வர்த்தக நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மலேசியா மீதும் இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்பு அட்டவணையில் மலேசியா பதினோராவது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மீதான பொருட்களுக்கு மலேசியா நாற்பத்தி ஏழு விழுக்காடு வரி விதித்துள்ள வேளையில் மலேசிய பொருட்களுக்கு அதில் பாதி அளவாக பரஸ்பரம் இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை அந்நாடு அறிவித்துள்ளது. மிக அதிகமான வரி விதிப்புக்கு இலக்காகியுள்ள நாடுகளில் சீனாவும் ஒன்றாகும். உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார வல்லரசான சீனா மீது முப்பத்தி நான்கு விழுக்காடு வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மீது இருபது விழுக்காடு வரியும், வியட்நாம் மீது நாற்பத்தி ஆறு விழுக்காடு வரியும், இலங்கை மீது நாற்பத்தி நான்கு விழுக்காடு வரியும், கம்போடியா மீது நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு வரியும், லாவோஸ் மீது நாற்பத்தி எட்டு விழுக்காடு வரியும், மியன்மார் மீது நாற்பத்தி நான்கு விழுக்காடு வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீது மற்ற நாடுகள் விதித்து வரும் வரிகளுக்கு எதிர்வினையாக இந்த புதிய வரிகள் விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் குறைந்தபட்ச வரம்பாக பத்து விழுக்காடு வரி விதிக்கப்படும். இது சனிக்கிழமை நடப்புக்கு வருகிறது. அதேவேளை கூடுதல் வரி விதிப்புகள் இம்மாதம் ஒன்பதாம் தேதி நடப்புக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அதிபர் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்நாட்டின் மீது மலேசியா கூடுதல் வரி எதையும் விதிக்காது என்று முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழிலியல் அமைச்சு அறிவித்துள்ளது. புத்ரா ஹைட்ஸ் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை எரிவாயு குழாய் வெடித்து தீப்பற்றிய சம்பவத்தை தொடர்ந்து மாசிமோ ரொட்டி பொருட்களின் தயாரிப்புக்கு இடைஞ்சல் ஏற்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எரிவாயு குழாய் வெடித்த காரணத்தினால் தனது தொழிற்சாலைக்கான திரவமய இயற்கை எரிவாயு விநியோகம் தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் ரொட்டி தயாரிப்பு பாதிக்கப்பட்டுள்ளது என்று மசிமோ ரொட்டி வகைகளை தயாரிக்கும் நிறுவனமான தி இத்தாலியன் பேக்கர் சென்டியான் பெர்ஹாட் தெரிவித்துள்ளது. இன்று தொடங்கி அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரையில் கடைகளில் போதுமான மசிமோ ரொட்டிகள் கிடைக்காமல் போகலாம் என்றும் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு தங்களின் நிறுவனம் வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் வாடிக்கையாளர்களுக்கு இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மசிமோ ரொட்டி தயாரிப்பு ஆலை போர்ட் கிள்ளானில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை விதிக்க அமெரிக்கா செய்துள்ள முடிவினால் பல்லாயிரக்கணக்கான மலேசிய தொழிலாளர்கள் வேலை இழக்க வேண்டி வரலாம் என்று தொழிலியல் அமைப்பு ஒன்று அச்சம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போரினால் மலேசியாவுக்கு ஏராளமான முதலீடுகள் கிடைத்தன. புதிய தயாரிப்பு தொழிற்சாலைகளும் தொடங்கப்பட்டன என்று தொழிலியல் ஒற்றுமை மற்றும் கற்றல் வள சங்கமான எல் எல் ஆர் சி எனும் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் ஏராளமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. புதிய தொழில்நுட்ப வசதிகளும் மலேசியாவில் அறிமுகம் கண்டன என்று அந்த அமைப்பின் தலைமைச் செயலாளர் என் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆயினும் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பினால் அந்த தயாரிப்பு தொழிற்சாலைகள் அனைத்தும் மலேசியாவை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பரவலான வகையில் வேலை இழப்புகள் ஏற்படும் என்று அவ்வமைப்பு எச்சரித்துள்ளது. மலேசியாவில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையிலிருந்து நீக்கப்படலாம் என்று அவர் எச்சரித்துள்ளார். அந்நிய நேரடி முதலீடுகளை மத்திய அரசாங்கம் அதிகம் நம்பியிருக்கக்கூடாது என்றும் அதனை குறைத்துக் கொண்டு உள்நாட்டு தேவை மீது அது கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ள மலேசிய தயாரிப்பு துறையிலும் இதர துறைகளிலும் அது முதலீடு செய்ய வேண்டும். இதன் மூலம் உள்நாட்டிலேயே கூடுதல் வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று கோபால் தெரிவித்தார். அமெரிக்காவின் இருபத்தி நான்கு விழுக்காடு பரஸ்பர வரி விதிப்பினால் மலேசியாவின் முக்கிய ஏற்றுமதிகள் கடுமையாக பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கையுறைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், மின்சார மற்றும் மின்னணு பொருட்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதிக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படலாம் என்று மலேசிய உற்பத்தியாளர்கள் சம்மேளனமான எஃப் எம் எம் எச்சரித்துள்ளது. இப்பொருட்களின் மீதான இருபத்தி நான்கு விழுக்காடு வரி அமல்படுத்தப்படும் போது அவற்றின் ஏற்றுமதிகள் குறையும் என்றும் வேலைவாய்ப்புகளும் அதிகம் குறையும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் தயாரிப்பாளர்களும் மலேசியாவை தளமாக கொண்டு செயல்படும் அமெரிக்க தொடர்புடைய பன்னாட்டு நிறுவனங்களும் தங்களின் விநியோக தொடர்பு சங்கிலியை தகவமைத்துக் கொள்ள வேண்டி வரும் என்று அச்சம்மேளனத்தின் தலைவர் சோ தியான் லாய் குறிப்பிட்டுள்ளார். புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாத மின்சார கட்டண தள்ளுபடியை தெனாகா நேஷனல் பெர்ஹாட் அறிவித்துள்ளது. அது மட்டுமின்றி கிடைக்கக்கூடிய உதவியில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குவதற்கான மறு இணைப்பு கட்டணங்கள் மற்றும் தற்போதைய பில்களுக்கு தாமதம் செலுத்தும் கூடுதல் கட்டணம் எதுவும் இருக்காது என்றும் டி என் பி நேற்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தனது வாடிக்கையாளர்களுக்கு ஆதரவை வழங்க வசதியாக காவல்துறை செயல்பாட்டு அறைக்கு அருகில் ஒரு சேவை மையத்தை திறந்துள்ளதாகவும் டி என் பி தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட அனைத்து வாடிக்கையாளர்களையும் அவர்களுக்கு அனுப்பப்படும் உதவியை ஏற்பாடு செய்ய டி என் பி அதிகாரிகள் தொடர்பு கொள்வார்கள். எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப டி என் பி அதன் உதவி முயற்சிகளை அவ்வப்போது மதிப்பீடு செய்யும் என்று அது தெரிவித்துள்ளது. புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மாதாந்திர தவணை கொடுப்பனவுகளை ஒத்திவைக்க பேங்க் ரயாட் முன்வந்துள்ளது. வீட்டு நிதி உதவி, வாகன நிதி உதவி, வாடகை கொள்முதல், வாகன குத்தகை, தனிப்பட்ட நிதியுதவி, கிரெடிட் கார்டு, அடகு நிதியுதவி, மைக்ரோ நிதியுதவி மற்றும் கல்வி நிதியுதவி ஆகிய திட்டங்களின் கீழ் வாடிக்கையாளர்கள் ஆறு மாதங்கள் வரை கட்டண ஒத்திவைப்பு உதவிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அது தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டு மாற்றுகளையும் வழங்குவதாக வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தற்காலிக நிவாரண மையமாக மாற்றப்பட்டுள்ள புத்ரா ஹைட்ஸ் மசூதிக்கு பத்தாயிரம் வெள்ளி நன்கொடை அளித்துள்ளதாகவும் பேங்க் ரயாட் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.